ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் விவசாயிகளுக்கு இலவச மினி டிராக்டர் பெறுவது எப்படி அப்படின்னும், அதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும், எங்கே போய் அப்ளை பண்ணணும், யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். மத்திய அரசு விவசாயிகளின் நலன்களை கருத்தில் கொண்டு பல்வேறு விதமான கடன்களை, மானியங்களை, சலுகைகளை வழங்கி வருகிறது. அந்த வகையில் இந்த மினி டிராக்டர் என்பது விவசாயிகளுக்கு, குறைந்த நிலம் உடையவர்களுக்கு மிகவும் முக்கிய தேவைகளில் ஒன்றாக இருக்கிறது. எனவே இந்த மினி டிராக்டர் வாங்குவதற்கும் அரசு மானியங்களை அளித்து வருகிறது. இந்த மினி டிராக்டர் பார்த்திங்கன்னா அனைத்து விதமான விவசாயிகளுக்கும் கொடுக்குறாங்க. சிறு குறு விவசாயிகள் அனைவருமே இதை பெற்று பயன்பெற முடியும். இதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும் அப்படின்னா, உங்களோட லேண்ட் டாக்குமெண்ட்ஸோட பட்டா, சிட்டா, ஆதார் கார்டு, ரேஷன் கார்டோட ஜெராக்ஸு, உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, இது ரெண்டும் வச்சு அப்ளை பண்ணிக்கலாம். எங்கே போய் அப்ளை பண்ணணுன்னா உங்கள் ஊரில் இருக்கிற தோட்டக்கலைத்துறையில் போய் அப்ளை பண்ணலாம். அல்லது ஆன்லைனில் அப்ளை பண்ணணுன்னா அதுக்கான லிங்க்கு நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், தேவைப்பட்டால் யூஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கு முதல்ல என்ன பண்ணணும்னா, நீங்கள் ஏதோ ஒரு கம்பெனியில் மினி டிராக்டரை வாங்கிக்கலாம். அது உங்களோட சொந்த பணமாகவோ அல்லது பேங்க் லோன் வழியாகவோ வாங்கிக்கலாம். வாங்கிட்டு அதுக்கான ரெசிப்டை இந்த அப்ளிகேஷனில் அட்டாச் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பின்னேற்பு மானியமாக வாங்கினதுக்கப்புறம் 75,000 ரூபாய் மானியம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்ஸில் லீவ் பண்ணுங்கள்.